வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போது நம்ம காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நம்முடைய பயணம் சேலத்தை நோக்கி இருக்க போகுது. சேலத்தை தாண்டி போகணும் தான். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படின்னா, சேலம் வரைக்கும் தான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு எந்த ட்ரெயினில் போக போகிறோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
மத்தியான நேரம் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. சரி, ஃப்ரீயாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து என்ட்ரன்ஸு. ஆனால் இங்கே டிக்கெட் எடுக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இந்த பில்டிங்கில் தான் டிக்கெட் எடுக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா தனியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ உள்ளே போய் பார்த்தா தான் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய கூட்டத்தை நம்மால் பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்களா, நீண்ட க்யூ நிற்கிது பார்த்தீங்களா? இதுதான் அன்ரிசர்வ்டு க்யூ. டிக்கெட்டும் எடுத்தாச்சு. சேலத்துக்கு 95 ரூபாய் டிக்கெட் அப்படிங்கிறது இருக்கிறது. காட்பாடியிலிருந்து சேலத்துக்கு 95 ரூபா டிக்கெட். நம்மையும் காட்பாடி ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாச்சு. முதல் பிளாட்ஃபார்மில் தான் பெரும்பாலும் இந்த சேலம் போகக்கூடிய ரயில்கள் எல்லாமே வரும். அதில் ஒரு மெமு ரயிலை கூட நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. நம்மளும் காத்திருந்தோம். நமக்கு மொத்தம் 3 ஆப்ஷன் அப்படிங்கிறது சேலம் போகிறதுக்கு இருக்கிறது. அப்படி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே திருப்பதி செல்லக்கூடிய ரயிலானது இரண்டாவது பிளாட்ஃபாரத்தில் இருந்து போகிறத நம்ம பார்க்க முடியுது. 3 ஆப்ஷன் என்ன அப்படின்னா சேலம் போகிறதுக்கு இப்போது மணி 3 மணி ஆகுது. 3 மணிக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனை அடைவதற்கு சுலபமான வழி என்ன அப்படின்னா, வேலூர் வந்துட்டோம், பஸ்ஸில் வந்துட்டோம் அப்படின்னா அங்கே இருந்து காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் அப்படிங்கிறது ஆப்ரேட் ஆகுது. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே டிராஃபிக் இருந்ததுன்னா, இல்லைன்னா 5 நிமிஷத்துலேயே வந்து சேர்ந்துட முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம பஸ்ஸுலேயே இந்த ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ண முடியும். 3 ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய முதல் ஆப்ஷன் என்ன அப்படின்னா டாடா நகர்லேருந்து எர்ணாகுளம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். அந்த ரயில் வந்துக்கிட்டு இருக்கிறது. ஆனால் தாமதமாக வந்து கொண்டிருக்கிறது. சரி, அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னா வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸும் இங்கே இருந்து மங்களூருக்கு செல்லக்கூடிய ரயில் சேலம் வழியாகத்தான் செல்லும். 3 மணி நேர ட்ராவல், கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர்னு வைங்களேன். 200 கிலோமீட்டருக்கு 95 சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் கட்டுறோம். ஆனால் இன்னொரு ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. எல்லா இடத்துலையும் கூட்டம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் தான் போக முடியும். இப்போ கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் கூட்டம் இருக்காதான்னு கேட்டிங்கன்னா கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் தான் இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, ஏதாவது ஒரு ட்ரெயினில் நம்ம போய் ஆகணும். இப்போது வரக்கூடிய ட்ரெயின் வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ். ஏற்கனவே நம்ம திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் வரும்போது இரவு நேரத்தில் இந்த வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸை நம்ம கவர் பண்ணியிருப்போம். இப்போ பகல் நேரத்தில் இந்த எக்ஸ்பிரஸை நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே ஒரு தடவை நம்ம திருப்பூர்லேருந்து மங்களூருக்கு இந்த ட்ரெயின்லையும் போகவும் செஞ்சுருக்கோம்.
தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு டிமாண்டடான ட்ரெயின் அப்படின்னு தான் சொல்லணும். வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் தினமுமே சென்னையில் மத்தியானம் 1:25க்கு எடுக்கக்கூடிய ட்ரெயினானது இப்போது காட்பாடி வந்திருக்கிறது. காட்பாடியிலேருந்து ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோயம்புத்தூர் போய் தான் செல்லக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறது. இங்கே நிற்கிற கூட்டத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலுக்கான கூட்டம். இதில் என்ன பெரிய குழப்பம் அப்படின்னா, இப்போ வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்து மங்களூருக்கு செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடியே ஒரு ரயிலும் வர இருக்கிறது. அந்த ரயிலானது மைசூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில். இப்போ என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, அனௌன்ஸ்மெண்ட்டில் பெங்களூரா மங்களூரான்னு குழப்பத்தில் நிறைய மக்கள் பெங்களூர் போகிற மக்கள் இங்கே இருக்கிறாங்க. நம்ம கூட ஒருத்தர்கிட்ட சொன்னோம், ஏங்க இது மங்களூர் போகிற ட்ரெயின் அப்படின்ட்டு. அவர் என்ன நினச்சிட்டாரு அப்படின்னா, சரி நமக்கு இடத்த நம்மளை விட்டுட்டு இடத்த பிடிக்கிறதுக்காக தான் இப்படி சொல்கிறாங்கன்ட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருந்தார். நல்லது செய்கிறதுக்கே காலம் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ்ஸு இப்போது அன்ரிசர்வ்டு பெட்டியில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதனால் கூட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்களும் பார்க்கத்தான் போகிறீங்க. அதுக்கு நம்ம இந்த வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில் போயிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணிக்கு எல்லாமே நம்ம நிச்சயமாக சேலத்தை சென்றடைய முடியும். ஆனால் அந்த டயத்துக்கு போகிறதுக்கு இந்த ட்ரெயினில் நமக்கு சீட் அப்படிங்கிறது கிடைக்கணும். ஏன்னா ட்ராவல் பண்ணும்போது பெரும்பாலும் என்ன அப்படின்னா அந்த ஜன்னல் ஓர சீட்டை நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் நிச்சயமாக காட்பாடியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ட்ரெயின்லையும் ஜன்னல் ஓர சீட் அப்படிங்கிறது கிடைக்காது. ஒரு வேளை காட்பாடியிலிருந்து கிளம்புற ட்ரெயினாக இருந்தது வேணால் அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா சென்னையிலிருந்து வரும்போதே இந்த ரயிலானது ஃபுல்லாக தான் வந்துட்டுருக்கு. அந்த கூட்டத்தில் நமக்கு நிற்கிறதுக்கு இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம், இல்லை படியில் உட்காந்துட்டு போகிறதுக்கு இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ட்ரெயினில் நம்ம போயிட முடியுமா அப்படின்னு நம்ம நிச்சயமாக பார்க்கணும். எல்லா பெட்டிகள்லையுமே கிட்டத்தட்ட அன்ரிசர்வ்டு பெட்டிகளை தவிர்த்து ரிசர்வ் பண்ணக்கூடிய பெட்டிகள்லையும் கூட இன்றைக்கி கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் தான் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையே இந்த நிலைமை அப்படின்னா வார இறுதி நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பெரும்பாலும் என்ன அப்படின்னா காட்பாடி அப்படிங்கிற ஒரு தனி ரயில் நிலையம் அப்படிங்கிறது ஜங்ஷனாக இருந்தது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். வாங்க இந்த ட்ரெயினில் ஏற முடியுதா அப்படின்னு பார்ப்போம். இருக்கிற கூட்டம் ஆஹா வாய்ப்பு இல்லை. காட்பாடி தனி ரயில் நிலையம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அது வேலூரினுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது. ஏன்னா நான் வந்து காட்பாடியில் இறங்கி ஆற்காடு போகணும், அதுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டோம்னா புது பஸ் ஸ்டாண்ட் போயிருங்க, காட்பாடியில் புது பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா வேலூர் புது பஸ் ஸ்டாண்டு தான் அப்படி சொன்னாங்க. ஒரு 10 ரூபாயில நம்ம வந்தாச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ட்ரெயினில் நம்ம போயிட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த ட்ரெயின் ஃப்ரீயாகவே இருந்தாலும் நம்ம பயணிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா இது மைசூர் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். இப்போ பெரிய விஷயம் என்ன அப்படின்னா நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். வருகிற ஜனவரி 3ஆம் தேதியில இருந்து ஒரு ரயிலானது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸிலிருந்து சாதாரண எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாறி இருக்கிறது அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது எந்த ரயில் அப்படின்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், அதில் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த ட்ரெயினை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா நான் வேறு ஒரு ட்ரெயின் வீடியோ வச்சு தான் வாய்ஸ் கொடுத்து அந்த வீடியோவை வாய்ஸ் ஓவர் கொடுத்து அந்த வீடியோவை நான் போட்டிருந்தேன். இந்த ட்ரெயின் தாங்க பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ட்ரெயின். காலையில் 5 மணிக்கு மைசூரில் இருந்து கிளம்பி பெங்களூர் வழியாக சென்னைக்கு இயக்கப்படக்கூடிய ட்ரெயின். அப்படி வரக்கூடிய ட்ரெயின் ரிட்டன் வந்து வேற ஒரு ட்ரெயினாக லால்பாக் எக்ஸ்பிரஸாக பெங்களூர் போகும். இந்த ட்ரெயின் காலையில் லால்பாக் எக்ஸ்பிரஸ் பெங்களூருக்கு சென்னைக்கு வருது பார்த்தீங்களா, அதோட ரேக் சார் பண்ணி இப்போது மைசூர் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. உண்மையிலேயே எந்த டைமாக இருந்தால் என்ன, அது பகல் நேரமாக இருந்தால் என்ன, இரவு நேரமாக இருந்தால் என்ன, எந்த நேரத்திலையும் ரயிலை பார்க்கக்கூடிய அழகு அப்படிங்கிறது ரொம்பவும் அற்புதமானது. அதுவும் அந்த ஸ்டேஷனுக்குள்ளே ட்ரெயின் என்ட்ரி ஆகும்போது உண்மையிலேயே வேலூர் அப்படிங்கிறது வெயில் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ மேகமூட்டத்தோடு தான் காணப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு புயல், அடுத்த ஒரு புயல் வரும். ஏற்கனவே வந்த புயலுக்கே விடை தெரியாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. போன வாரம் கூட சென்னைக்கு மீண்டும் ஒரு மழையை கூட தந்தது. இப்போது நாளைக்கு மேலே மீண்டும் சென்னைக்கு மழை வாய்ப்பு இருப்பதாக கூட சொல்லியிருக்கிறாங்க. வானிலை மையம் முன்னாடி சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்ல விஷயம்தான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேலூர் நகரம் வெயில் நகரமாக இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் குளு குளுன்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ட்ரெயின் உள்ளே வரும்போது அந்த முகப்பு விளக்குகளை எரிய விட்டு வருவதை நம்மால் பார்க்க முடியுது. ஏன்னா நிச்சயமாக மிஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதுனால தான். இப்போ முன்னாடி போன Mangalore train, west coast train அளவுக்கு இந்த ட்ரெயினில் கூட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் நம்ம ட்ரெயின் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம். நிச்சயமாக நம்ம முடிவு பண்ணியாச்சு எந்த ட்ரெயினில் போகிறது அப்படின்னு. வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் விட்டதுனால அதுக்கடுத்து கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஒரு ட்ரெயின் வருது, ஆனால் அது கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ரயிலா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போது நம்ம ட்ரெயினானது 4:25 மணிக்கு தான், நாளை காலுக்கு ஆக்சுவலாக வரணும். ஆனால் 4:25 மணிக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் லேட்டாக வரக்கூடிய ட்ரெயின், இதுவும் பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் தான். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததும் பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். ஆனால் எல்லா இடங்கள்லையும் நின்று செல்லக்கூடிய ட்ரெயின் சாதாரண எக்ஸ்பிரஸ் ரயிலாக கூட மாற்றப்பட இருக்கிறது, கட்டணம் குறைக்கப்பட இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த ட்ரெயினில் நிச்சயமாக நம்ம போனோம் அப்படின்னா அன்ரிசர்வ்டு பயணிகள் பயணிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரயிலில் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முழுக்க முழுக்க ஏசி வசதி செய்யப்பட்ட ட்ரெயின். ஆனாலும் இது வரக்கூடிய இடம் ஹவுராவில் இருந்து வருகிறது. SMVT Bangalore வரைக்கும் செல்லக்கூடிய ரயில்.
ஹவுராவிலிருந்து வரக்கூடிய ரயில் அன்ரிசர்வ்டு பெட்டி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியுமே அன்ரிசர்வ்டு பெட்டி மாதிரி தான் ட்ரீட் பண்ணப்படும். ஏசி பெட்டிகளாவது கொஞ்சம் நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இதுலேயுமே என்ன மெத்தட் அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு மொத்தமாக டிக்கெட் எடுத்துகிட்டு எங்கே வேணால் உட்காந்துக்கலாம்ல, வெயிட்டிங் லிஸ்ட்டு டிக்கெட் இருந்தது அப்படின்னா. அப்படி இந்த ரயிலை பயன்படுத்துவோரும் அதிக அளவில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்தளவுக்கு கூட்டம் இருக்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை இங்கே பெரம்பூர் வர வரைக்கும் கூட்டம் இருந்திருக்கலாம், அதற்கடுத்து எல்லா கூட்டமும் இறங்கியிருக்கோ அப்படிங்கிறது தெரியல. நம்ம ஒரு வித்தியாசமான முயற்சியை போன வட்டம் எடுத்திருந்தோம். அது என்ன அப்படின்னா, இப்போ இந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த ட்ரெயினை பற்றின டீட்டெயில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நம்ம அன்ரிசர்வ்டில் ட்ராவல் பண்ணும்போது பெரும்பாலும் என்ன அப்படின்னா வீடியோ எடுப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது சில நேரங்களில் இல்லாமையே போயிடும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த நேரங்களில் செல்லக்கூடிய மற்ற ரயில்களினுடைய தகவல்களை சொல்லணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கமாகவும் இருக்கிறது. இப்போது எல்லா ரயில்களுமே பெரும்பாலும் பழைய பெட்டிகளிலிருந்து புதிய LHB பெட்டிகளாக மாற்றப்பட்டு விட்டது. இன்னும் பல ரயில்கள் மாற்றப்பட வேண்டி இருக்கிறது. ஆனால் அந்த LHB பெட்டிகள்லேயே ரொம்ப முன்னாடி மாற்றிருப்பாங்க போல இருக்குது. இந்த பெட்டிகளினுடைய பளபளப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. சில பெட்டிகளில் அப்படி இருக்கிறது, சில பெட்டிகளில் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. காட்பாடிக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய இந்த ஹவுரா SMVT Bangalore ரயிலானது ஒரு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் தான் இங்கிருந்து புறப்பட்டு செல்லும். பெரும்பாலும் என்ன அப்படின்னா ஏசி பெட்டிகள் அப்படின்னு இருக்கிறதுனால அன்ரிசர்வ்டு பயணிகள், தேவையற்ற பயணிகள் பயணிப்பது அப்படிங்கிறது குறையும். ஆனால் சாதாரண கட்டணத்தில் பயணிப்போருக்கு இது மிகப்பெரிய பாதிப்பாக தான் இருக்கும். எல்லா பெட்டியுமே ஏசி பெட்டி அப்படின்னா சாதாரண மக்கள் எப்படி செல்ல முடியும் அப்படின்னு ஒரு ப்ளஸ் இருக்கிற இடத்துல மைனஸும் நிச்சயமாக இருக்கத்தானே செய்யும். இப்படி நம்ம இந்த ட்ரெயின் போனோன்னா பின்னாடியே ஒரு ட்ரெயின் வருது. அந்த ட்ரெயினில் கூட நம்ம சேலத்துக்கு ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் அது ஸ்பெஷல் ட்ரெயின். ஸ்பெஷல் ட்ரெயின்னா என்ன, தாராளமாக ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா 95 ரூபா நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா. இப்போ நார்மலாக இருந்ததுன்னா இன்னொரு 15 ரூபா கூட கம்மியாக இருக்கலாம். ஆக்சுவலாக நமக்கு கொடுக்கும்போது இந்த ட்ரெயின் வர்றதுக்காகத்தான் நமக்கு டிக்கெட்டே கொடுத்தாங்க. ஆனால் இந்த ட்ரெயினில் நம்ம போக முடியல. இப்போது கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸும் வந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் இந்த ட்ரெயினும் வருது. ரெண்டுமே சேலத்துக்கு போகிற ட்ரெயின் அப்படிங்கிறதுனால ஒரே நேரத்தில் 1ஆம் நம்பர் பிளாட்ஃபார்மில் இடம் ஒதுக்குறது அப்படிங்கிறது சிரமமான விஷயம். அப்படிங்கிறதுனால இந்த ட்ரெயினுக்கு 2வது நம்பர் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. டாடா நகர்லேருந்து எர்ணாகுளம் வரைக்குமே செல்லக்கூடிய ட்ரெயின் 3 மணிக்கு வர வேண்டிய ரயிலானது இப்போது மணி 4:20 மணி ஆகுது. ஈவினிங் 1 மணி நேரம் 20 நிமிடம் தாமதமாக வந்து சேர்ந்திருக்கிறது காட்பாடிக்கு. இப்போது நம்ம சேலம் போகணும் அப்படின்னாலும் இப்போ திடீர்னு சொன்னாங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இந்த ட்ரெயின் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் கண்டிப்பாக கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இதுக்கடுத்து நிற்கக்கூடிய ஆம்பூர் ஆகட்டும், ஜோலார்பேட்டை ஆகட்டும், மொரப்பூர் இந்த மாதிரியான நிறுத்தங்களில் சாம்பல்பட்டி இந்த மாதிரியான நிறுத்தங்களில் இறங்குபவர்களினுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன வண்டி ஃப்ரீ ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் ஈரோடு வரைக்குமே கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸில் கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு சீட் கிடைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம்தான். ஸோ அந்த ட்ரெயினில் ஏறிடலாமா அப்படின்னு மனசுக்குள்ளே இருந்தாலுமே ஏன் பயப்படுறோம் அப்படின்னா, இந்த ட்ரெயின் வர்றது டாடா நகரில் இருந்து கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்கால் பக்கத்தில் இருந்து வர்றதுனால ட்ரெயினுடைய கிளீன்லினஸ் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ட்ரெயினில் நம்ம நிச்சயமாக ட்ராவல் பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்து வரக்கூடிய கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ட்ரெயினையே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியாச்சு. ஏன்னா சேலத்துலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போகணும். இன்னும் வெயிட் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய ரயில்களில் நம்ம செல்ல முடியும். ஏன்னா அடிக்கடி சேலத்திற்கு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. பின்னாடியே ஒரு ட்ரெயினும் வந்துட்டுருக்கு. இப்போ கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பின்னாடி திருப்பதியிலிருந்து கொல்லம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயிலும் வந்துட்டுருக்கு. அந்த ட்ரெயின்லையும் நம்ம ட்ராவல் பண்ணலாம். 4:40க்கு வர வேண்டிய ட்ரெயின்னு வைங்களேன். இப்போ கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் உள்ளே என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கு. சார் தள்ளுங்க. பார்த்தீங்களா, இந்த பகல் நேரங்களில் கிட்டத்தட்ட ஒரு 4:35 ஒரு 20 நிமிடம் தாமதமாக கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஆனது வந்து கொண்டிருக்கிறது. இந்த ட்ரெயின் வந்து காலையில் 6 மணிக்கு அங்கேருந்து கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பி 6:20க்கு கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பி சென்னை வந்துட்டு சென்னை சென்ட்ரலில் இருந்து திரும்ப வந்துகிட்டு இருக்கிறது. அன்றே கிளம்பி அன்றே முடிக்க வேண்டிய ரயில் பயணங்களுக்கு தான் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேர் இருக்கும். ஆனால் சில ரயில்களுக்கு அதே பேர் இருக்கிறது இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்னு. இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் தான். ஆனால் ஒரே ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிறது இல்லை. இங்கேருந்து ஒரு ட்ரெயின் ரேக் கிளம்பும், அதே மாதிரி அங்கேருந்து ஒரு ரேக் அப்படிங்கிறது கிளம்பும். இப்போ வேறு வழியே இல்லைங்க, நம்ம நிச்சயமாக இந்த ட்ரெயினில் ஏறி ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை திருப்பதி கொல்லம் ட்ரெயினும் கூட்டம் குறைவாக இருக்கும் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா பாலக்காடு, அதை தாண்டி இருக்கக்கூடிய திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய மக்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சபரிமலை சீசன் அப்படிங்கிறதுனால இன்னும் கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம கிடைக்கிற ட்ரெயினில் ஏறி போயிடுறது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ட்ரெயின் கோச்சஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. அதே நேரங்களில் கலர்ஃபுல்லான கோச்சஸையும் கொடுத்து வச்சுருக்கிறாங்க ரயில்வே. காரணம் என்ன அப்படின்னா விளம்பரத்திற்கு அனுமதிப்பதன் மூலமாக ஏதாவது லாபத்தை பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய மாற்றங்கள் ரயில்வேல வர வேண்டும். பல்வேறு பகுதிகளுக்கும் ரயில் இணைப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் கோரிக்கை இருக்கிறது. அந்த ரயில்கள் இயக்கப்படும் பட்சத்திலையும் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கலாம். ஆனால் அதை பற்றி நம்ம பேச வரல. இப்போது நம்ம செய்கிறது எல்லாமே இந்த வரக்கூடிய ட்ரெயினில் ஏறி கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறது இல்லை, சேலத்தில் இறங்க போகிறோம். இப்போது 4:20க்கு 4:15க்கு வர வேண்டிய ட்ரெயின் 4:35க்கு வந்திருக்கு. வந்து ஒரு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் இங்கேருந்து கிளம்பி போகும். இதற்கடுத்து இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம்னா ஆம்பூர், வாணியம்பாடி நிற்காது, ஆம்பூர், ஆம்பூருக்கு அப்புறம் ஜோலார்பேட்டை. இப்போ இந்த காட்பாடி பகுதியை பொறுத்தளவு என்ன அப்படின்னா ஏலகிரி மலைகள் அப்படிங்கிறது ரொம்பவும் ஃபேமஸானது. ஏழைகளின் ஊட்டி, ஏழைகளின் கொடைக்கானல் அப்படின்னு என்ன வேணால் சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை நிறைந்த பிரதேசம் அப்படின்னு சொல்லலாம். கொடைக்கானல் அளவுக்கு ரொம்ப கூலிங் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் வெப்பம் அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு இதமான சூழ்நிலை, இதமான கிளைமேட்டு, அதை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம இந்த காட்பாடி வந்து அங்கேருந்து திருப்பத்தூர் போய் திருப்பத்தூரில் இருந்து போகலாம். இல்லை ஜோலார்பேட்டையிலிருந்தும் நமக்கான கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்குது. இப்போது ட்ரெயின் வந்துருச்சு. அன்ரிசர்வ்டு கோச்சு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் தான் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலேயும் சும்மா இருந்தோம் அப்படின்னா வேறு வழி இல்லை. எல்லோரும் பாருங்கள், இந்த ட்ரெயினில் ஏறுறதுக்காக தான் காத்திருக்கிறாங்க. கூட்டம் அப்படிங்கிறது இந்த ஸ்டேஷனில் இருக்கத்தான் செய்யுது. சரி வாங்க, ட்ரெயினில் ஏறி நம்ம ட்ராவல் பண்ணுவோம். இப்படியே நின்னோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரணும். வாங்க. சரியாக 2 நிமிஷத்தில் ட்ரெயின் கிளம்பிருச்சு. ஆனால் சரியான நேரத்தில் கிளம்பிச்சா அப்படின்லாம் சொல்ல முடியாது, சரியாக கிளம்பிருக்கு. 2 நிமிஷம் நிறுத்தணும் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த ட்ரெயின் கிளம்புன உடனே நீங்கள் இந்த காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனுடைய முதல் பிளாட்ஃபாரத்தை பார்த்துட்ருக்குறீங்க. கூட்டம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் 1-2 பேர் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய பெரும்பாலான கூட்டம் இந்த வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ்லையும் அதற்கு பின்னாடி வந்த மைசூர் எக்ஸ்பிரஸ்லையும் இப்போது நம்ம போய்கிட்டு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்லையும் ட்ராவல் பண்ணிட்டதுனால இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய திருப்பதியிலிருந்து வரக்கூடிய ட்ரெயினும் இதே முதல் பிளாட்ஃபாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால இந்த ரிசர்வ் பண்ண பயணிகள் அங்கங்கே உட்காந்துருக்கிறாங்க. அன்ரிசர்வ் பயணிகளுடைய கூட்டத்தை இனிமேல் பார்க்க முடியாது கொஞ்ச நேரத்துக்கு. காரணம் என்ன அப்படின்னா அதற்கடுத்து 7-8 மணிக்கு மேலே தான் நிறைய ரயில்கள் இயக்கப்படும் அப்படிங்கிறதுனால அந்த நேரங்களில் கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அந்த திருவனந்தபுரம் மாதிரியான நகரங்களுக்கு செல்பவர்கள் எண்ணிக்கையும் அதிக அளவில் இருக்கும். இந்த காட்பாடியை பொறுத்தளவு பெரும்பாலும் என்ன அப்படின்னா முக்கியமான ஜங்ஷனாக இருக்கிறது. ஆனால் இதை விடவும் முக்கியமான ஜங்ஷன் என்ன அப்படின்னா இப்போ காட்பாடி அப்படிங்கிறது வேலூர், அதனால் நிறைய பேர் வந்து செல்கிறார்கள். இதை விட முக்கியமான ஜங்ஷனாக இருக்கிறது ஜோலார்பேட்டை தான். இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து எந்த ட்ரெயினில் நீங்கள் ஏறினாலுமே, பெங்களூர் ட்ரெயினில் ஏறினாலும் ஜோலார்பேட்டை வரும். அதே மாதிரி சேலம் செல்லக்கூடிய பேசஞ்சர்ஸ் எந்த ட்ரெயினில் ஏறினாலுமே ஜோலார்பேட்டை வரும். இல்லை ஜோலார்பேட்டையில் இருந்தும் நம்ம மாறி போகலாம். அப்போது இந்த காட்பாடி ஜங்ஷனா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இதுவும் ஜங்ஷன் தான். நம்ம திருப்பதி போகணும் அப்படின்னா இங்கே இருந்து தான் ரூட்டு டைவர்ட் ஆகுது. அதே மாதிரி திருவண்ணாமலை போகணுன்னாலும் இங்கேருந்து தான் ரூட்டு டைவர்ட் ஆகுது, வேலூர் கண்டோன்மெண்ட் வழியாக.
இப்படி எப்பயுமே பிஸியாக இருக்கக்கூடிய இந்த காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்தளவு ரீடெவலப்மெண்ட் ஒர்க் அப்படிங்கிறதும் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தெரில. ஏன்னா நம்ம பார்த்த வரைக்கும் பில்டிங் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்குது. இன்னும் எந்த ஒரு ஒர்க்கையுமே ஸ்டார்ட் பண்ணாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை நம்ம பார்க்காத பகுதிகளில் ஆரம்பிச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் காட்பாடி வந்துட்டீங்க அப்படின்னா முன்னாடி வாகன நிறுத்தங்கள் நிறைய இருக்கும். நிறைய வாகனங்கள் அப்படிங்கிறது நின்று இருக்கும். அப்படியே நீங்கள் வெளியே வந்து அந்த பாலம் ஒன்று இருக்கும். அந்த பாலத்துக்கு போனீங்கன்னா தான் வேலூர் போகிறதுக்கான பஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அங்கேருந்து நீங்கள் புது பஸ் ஸ்டாண்ட் போயிட்டீங்க அப்படின்னா எல்லா ஊர்களுக்குமே கனெக்டிங் அப்படிங்கிறது இருக்கிறது. பெரும்பாலும் வேலூரில் இருந்து பெங்களூர் செல்லக்கூடிய பஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சென்னைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, சென்னைக்கு போகணும் அப்படின்னா எதுக்கு வேலூரில் இறங்கணும், நம்ம ட்ரெயின்லேயே போயிடலாம் அப்படின்னு கேட்கலாம். நான் சொல்கிறது என்ன அப்படின்னா வேலூரில் இருந்து எல்லா பகுதிகளுக்குமே பஸ் கனெக்டிங் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்ஸு சரியான வேகத்தில் போகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா என்ன வேகத்தில் கடந்து போகுது அப்படின்ட்டு. நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களும் இந்த அளவுக்கு வேகத்தில் கடந்து விட்டால் நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். எல்லாருக்கும் அதுதான், கஷ்டம் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லை. ஆனால் கஷ்டமே வாழ்க்கையாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டம் தானே, தத்துவம்லாம் சொல்ல. இப்படி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த தூரத்தில் பார்க்கக்கூடிய மலைத்தொடர்கள் இருக்கு இல்லையா, I think அது ஏலகிரி மலைத்தொடரா இல்லை ஜவ்வாது மலைத்தொடரா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரில. தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இந்த பகுதிக்கு நான் அதிக அளவில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணது கிடையாது. ஏதோ ட்ரெயினில் போயிருக்கேன், அவ்வளோதான். இந்த ரூட்டில் நான் ட்ரெயினில் போகும்போது பிளாக் எடுத்தது இது எடுக்கிறது ரெண்டாவது தடவை. ஒரு தடவை அப்படிங்கிறது அதிகாலை நேரம், ரொம்ப அதிகாலை நேரம் இந்த ரூட்டை நம்ம கிராஸ் பண்ணி போயிருக்கோம். ஓங்கோலில் இருந்து காஷ்மீர் கட்ராவில் இருந்து திருநெல்வேலி வர வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். அது திண்டுக்கல் வரைக்குமே நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். அதையுமே அப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால 3 பார்ட்டாக கூட போட்டிருக்கோம்னு வைங்களேன். இப்போது நம்ம வந்து சேர்ந்துருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆம்பூர் ரயில் நிலையத்துக்கு நம்ம வந்தாச்சு. ஆம்பூர் பிரியாணி அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். இந்த வேலூர் பகுதியை பொறுத்தளவு பிரியாணிக்கு ரொம்பவும் பிரபலமான இடங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ஆம்பூர் பிரியாணி டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு, அதை அடிச்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். மற்ற பிரியாணியெல்லாம் வேஸ்ட்டுன்னா நான் சொல்ல வரலைங்க. இந்த ஏரியாவில் ஆம்பூர் பிரியாணி, அதே மாதிரி நம்ம திண்டுக்கல் பக்கம் தலப்பாக்கட்டி பிரியாணி, வேணு பிரியாணி, இந்த மாதிரி நான் ப்ரொமோஷனுக்கு சொல்ல வரல, இதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் பெரும்பாலும் அசைவத்தை தவிர்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதுனால நான் இந்த பிரியாணியெல்லாம் அதிகமாக சாப்பிட்டது கிடையாது. எங்கேயாவது தோணுச்சு அப்படின்னா வெஜ் பிரியாணி சாப்பிட்றதோட சரி, அவ்வளவுதான். இந்த பகுதியை பொறுத்தளவு இந்த சரக்கு போக்குவரத்து, சரக்கு மாற்றுறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அங்கங்கே நம்ம குட்ஸை நிறுத்தி வச்சுருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது.
இந்த ஆம்பூரை தாண்டி நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜோலார்பேட்டை அடுத்த நிறுத்தம். இப்போது நமக்கு சீட் கிடச்சிருச்சா அப்படின்னு ஜன்னல் ஓரத்தில் எடுக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு இல்லை, படியில் உட்காந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவுமே எவ்வளோ நேரம் எடுக்க முடியும்னு சொல்ல முடியாது. ஊடையில் சீட் கிடச்சதுன்னா நம்ம நிச்சயமாக உள்ளே போகணும். ஏன்னா படியில் உட்காந்து பயணப்படுறது அப்படிங்கிறது நம்ம பிளாக் எடுக்கிறதுக்காக நல்லா தெரியுமே தவிர ஆனால் அது பாதுகாப்பானது கிடையாது. ஏன்னா நம்ம தொலைதூரத்தில் பயணிக்கும் போது தூக்கம் வரலாம். ஸோ படியில் உட்காந்து பயணிக்கிறத தவிர்க்கணும். அப்போ நீ ஏன் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த இப்போ கொஞ்சம் நேரத்தில் சீட்டு காலி ஆயிடுச்சுன்னா நான் உள்ளே போயிடுவேங்க. சேலம் வரைக்கும் கவர் பண்ண போகிறது இல்லையா அப்படின்னு கேட்கலாம். சேலம் வரைக்கும் தான் கவர் பண்ணுறோம். ஆனால் வாய்ப்பு இருந்ததுன்னா அதை செய்யணும். இல்லை அப்படின்னா நம்முடைய பாதுகாப்பை தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏன்னா பல பேர் இன்றைக்கி ட்ராவல் பிளாக் எடுக்கிறேன்ட்டு ஆபத்தான பயணங்களை மேற்கொள்கிறாங்க. அது உண்மையிலேயே அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தாக கூட முடியும். அதனால் அனைவரும் பாதுகாப்பான ரயில் பயணத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறது அவசியம். இந்த கோயம்புத்தூர் இன்டர்சிட்டியை பொறுத்தளவு காட்பாடியிலிருந்து சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய நிறுத்தங்களில் ஆம்பூரை தாண்டி இப்போ ட்ரெயினானது போய்கிட்டு இருக்கு. அதற்கடுத்து ஜோலார்பேட்டை தான். ஜோலார்பேட்டைக்கு அப்புறம் இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பத்தூரில் இந்த ட்ரெயினானது நிற்கிறது இல்லை. ஆனால் முன்னாடி போன வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் திருப்பத்தூரில் நின்று செல்கிறது. இப்போது திருப்பத்தூர் நிற்காமல் செல்லக்கூடிய இந்த ட்ரெயினானது சாம்பல்பட்டியில் நிற்கும். பெரும்பாலும் இந்த சாம்பல்பட்டி இந்த மாதிரி பகுதிகளில் இறங்கி பர்கூர் இந்த பகுதிகளுக்கு செல்பவர்களுக்கு கொஞ்சம் வசதியான ட்ரெயினாக இந்த ரயிலானது இருக்கிறது. சாம்பல்பட்டிக்கு அப்புறம் மொரப்பூர் அப்படிங்கிற ஸ்டேஷன். இப்போது நம்ம சேலமே வந்தாச்சுங்க. ஏன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு சின்ன தூக்கம், அதை தாண்டி இப்போ சேலம் வந்தாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.